போடு பட்டுன்னு போடு.
ஸ்க்ராட்ச்ல இருந்து ஆரம்பிக்கிறோம்.
அது வேற ஒன்றும் இல்லை, குளுக்கோஸ் தான். நீங்கள்
இது உட்கார முடியுதா? உட்கார முடியாது. நாலு காலால ஏறுவோம்.
படிக்க படிக்கட்டு முடிஞ்சு பாறையில் ஏற ஆரம்பிச்சாச்சு. என்னாச்சு? இதுக்கு முன்னே கீழே பார்த்ததெல்லாம் வெறும் சின்ன ட்ரெய்லர் தான். மெயின் பிக்சரே இந்த கடப்பாறை பாறை தான். உண்மையாக அவனுக்கு மரண பீதியை காமிச்சிச்சு. அதுவும் இந்த மழை பெஞ்சிருக்கிறதுக்கும் பனியில் பயங்கரமாக வழுக்குது. ரெண்டு இடத்துல மிஸ்ஸே ஆயிடுச்சு. அதனால் வரவங்க தயவு செஞ்சு நைட்டில் பிளான் பண்ணாதீங்க.
ஏல நீ மான ரெண்டுத்தையும் புடி, நல்லா டைட்டா புடிச்சு காலை கரெக்டா வச்சு போயினே இரு. திரும்பிலாம் பார்க்காத.
அப்பா. தமிழா லைட்டு தெரிலனா தயவு செஞ்சு கூப்பிடுவா.
லைட்டு தெரியல தான். ஆனா இதெல்லாம் வேற மாதிரி எதனா ஸ்டிச் பண்ணி வரலாம்.
எப்படிலாம் வைக்கிற பாரு கவரு. வா.
ஏய் காலை பார்த்து வைங்க.
ஏய் என்னடா அநியாயத்துக்கு நெட்டா போகுது. தண்ணி கேன்லாம் பேக்லேயே கடாசிருக்கணும்டாடி.
மழை வரலன்னா ஏய் ஆமாண்டா, நான் அதுதான் சொன்னா கையில எடுக்காதீங்க. கம்பியை பார்த்து புடிங்களா டேய். பார்த்து தான் வைக்கிறேன். ஏய் இங்க என்னடா ஒண்ணும் இல்ல.
ஏய் கம்பி ஆடுது, கொஞ்சம் பார்த்து வாடி. ஏப்பா முடியலடா டேய், பார்த்து வாடி. பார்த்து யாரு சீனா. வாட்டர் can வேற சரியில்லை.
இது வேற உயிரை எடுக்குதுடா சைடில்.
திருப்பி கட்ட பிறகுதா?
எப்படா யாருண்ணா பார்த்து வாடா எப்பா.
அன்பு ஓரமா வா.
Happy Christmas,
ஏய் பாத்துடா, வாட்டர் பாட்டில் நல்லா சொல்லுடா.
அப்பா
ஏறி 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 பனி வேற பெய்யுது. அவனை கூட்டு போடா. காத்து பயங்கரமா வீசுது. வாங்க எல்லாத்தையும். டேய் இது
ப்ரோ பேக் காமியா ஃப்ரீயாக தானே இருக்கு.
என்ன
இரு வாட்டர் நேச்சர் இதுனால ரிஸ்க் எடுக்க விரும்பல.
ஏய் இதே மாதிரி ஒன்னும் அவ்வளவு தூரம் போகணுமாடா?
அவ்வளோ தூரமா? இதே மாதிரியா? வாடா. தானா என்ன சாக்ஸில் கலர் ஆகுது? வா வா.
பாருங்க, லூசு பையன் அன்பை பாருங்க.
ஏய் எல்லாரும் லவ்ரா.
புரியல யாருடா?
ஏய் பேக்டா.
பனிமூட்டத்தால் காணப்படும் பர்வதமலை என்ற ஆபத்து நிலைகள் உள்ளோம் நாங்கள்.
ஏய் அட அன்பு கிட்ட அன்பே. அடே மாட்றா மாட்றா.
ஐயா குளிர் ஐயா எனக்கு செத்துரு.
ஏய் தமிழா
இங்கெல்லாம் ஊர் தாங்க.
ஏய் அவன் எடுப்பான் பாருடா, எடுத்து அனுப்பிச்சு வீடியோ கால் பண்ணு.
ஆ
ஏய் என்னடா மேல எதுவும் அடிக்கிறானுங்க தண்ணி.
என்னப்பா என்ன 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 பேச?
ஏய் அசிங்கமா பேசுறேன்.
ஆக்சுவலாக இது வந்து டைம் வந்து காலைல ஆறு மணி தான். சரியான பனி பெய்யுது. அங்கேருந்து ஜம்ப் பண்ற அப்படியே. செல்வமணி செல்வமணி டான்ஸ் ஒன்று போட்டு விட.
பக்தர் கோடிகளை வேண்டுதல் கிணங்க.
உலகத்தில் இவ்வளவு பணி பார்க்கலடா. கீழே இருக்கிறதெல்லாம் இங்கெல்லாம் ஊர் தாங்க.
ஏய் அவன் எடுப்பான் பாருடா.
ஆனா ஒரு ஊடு ஒரு ஊர் எதுவுமே தெரியல, ஃபுல்லா பனி. பாத்துங்க, இங்க பாருங்க, திருட்டு போய் அன்பை பாருங்க.
ஏன்டா
ஏய் அந்த தண்ணி எனக்கு டேய். ஏய் தண்ணி இருக்குடா.
லோகிதா உள்ளதாண்டா போறோம்.
தண்ணி தண்ணி காலி தானே
ஃப்ரீயா போனா வழியில விட மாட்டான், நீ வேணா பாரு.
என்னடா
போல வர.
பாத்துடா.
ஆ வீசு தல வீசு. ஐயோ
ஆ எல்லாரும் மேல அடிக்க போறானா?
ஆமா
இதான் இந்தா தண்ணி போடு, இந்த தெளிவு இந்தா மூஞ்சி
பாவத்தை கரைக்க போறான் பாருப்பா.
ஏய் இருடா பை.
மூஞ்சி மூஞ்சி போகணும்ல.
கொஞ்சமா தள்ளுறா டேய்.
காது முன்னாடி அடிக்கிறான்.
போதுடா போதுடா போதுடா. வா வா வா. இப்ப எல்லாம் இங்கேயே போடுறாங்க.
ஏய் அங்கதானே போயிட்டாங்க.
ஆக்சுவலா கோயில் என்ட்ரன்ஸ்.
என்னெல்லாம் கூப்பிட மாட்டாங்கடா, நீ தான் பூமர்.
சித்திரம் லேட் எப்படி அவ்வளோ போறீங்க?
எல்லாருமே தான்.
கை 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 கை
எல்லாருமே தான்.
பன்னீர் இன்னொரு பாட்டிலா?
இன்னொரு பாட்டிலங்க. அந்த கவர் அந்த கவர் எடுத்தல.
நான் அவன் தான்
பன்னீர் தான் ஊத்தி விடு.
இல்லையே
ஊத்துற ஊத்துற பிச்சு ஊத்துற ஊத்துற டேய் கம்மி டேய்.
அதுல அப்படியே அப்படியே.
செய்யாதீங்க, கிடையாது.
ஏய் பூடா.
எப்போதும் வரோம் அப்படின்னா என்ன?
பூ கடைசியில கடைசியில வை.
வச்சு செஞ்சு போவோம். சாதாரண
நெய் ஊத்தலாமா?
ஏய்
நெய் ஊத்தினா திரும்பி கழுவணும்.
இந்த விளக்கு ஏத்துறது
அதான் வேலைக்கு ஊத்தி ஏத்தி வச்சிருக்காங்களே, அப்படியே ஊத்தி விட்டு.
அவன் தனியா அங்கேயே வச்சுக்கிறாங்க, அதுக்கு சொல்லுவான்.
தீபாவளி பண்ணக்கூடாது.
இல்ல இல்ல, அதெல்லாம் வெளியில, அதுலெல்லாம் வெளியில.
கற்பூரம்.
கற்பூரமும் வெளியில. அங்க நந்திக்கிட்ட இங்க அபிஷேகம் மட்டும்தான். இது
கவர் ஒன்று போட்டுருக்கா.
கட்டியாக தெரியும்.
அப்படியே அடிக்குது.
கட்டியாக தெரியும்.
போட்டோ எடுறா டேய். நல்லா போட்டோ எடுத்து அனுப்பிடு. எதிரியா?
ஒரு விளக்கே எவ்வளோ ரேட் பாருடா. அது திரி ஒழுங்கா போட்டியா ஃபர்ஸ்ட் நீ?
என்னடா?
ஓம் நமச்சிவாய.
ஆப்போசிட் யாரும் இல்லை.
என்னடா
தம்பி கிளம்பலாம். கற்பூரம்
ஏத்தணும். இது யார் ஏற்றி வச்சுக்கிறது?
சீனா சீனா.
ஒரு வழியாக ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே ஏறி வந்ததுக்கு சாமியை பார்த்தாச்சு. ஆக்சுவலாக மார்னிங் வியூ நல்லா இருக்குன்னாங்க, ஆனால் ஃபுல்லாக மிஸ்ட்டு கவர் ஆயிடுச்சு.
பின்னாடி போய் பார்த்துருக்கியா?
மூச்சை நல்லா வலிச்சு விடும்டா.
நம்பிக்கை என்னடா டேய், எத்தனை நாளா போட்டா?
என்னடா ஊதாங்கல் ஊதுற மாதிரி ஊதுற?
சரி விடு விடு, குத்துட்டா குத்துட்டா.
ஆக்சுவலாக ஏய் வருதுடா வருது வா. இங்கே சேர்ந்துறியா?
ஏய் அப்படியே ஒரே இதோ ஊதி அப்படியே விட்டுடலாம்.
ஆக்சுவலாக ஒரு வழியாக சாமி தரிசனம்லாம் முடிச்சுட்டு இறங்க ஆரம்பிச்சாச்சு. பனி பொழிய ஆரம்பிச்சிச்சு. காமிக்க மாட்டேன். நானும் தான்டா இறக்குனேன். இப்போ போகும்போது இந்த வழியில தான் போகணுமா? வந்துட்டு இருக்கானுங்க.
இந்த ஒன் டைம் கிட்ட ஏய் நான் போட்டாங்களே, எடுத்துட்டாங்களாப்பா?
இந்த படி முடிஞ்சா அவங்க கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும். அவ்வளோதான், மொத்தமாக காலி. ரவுண்டு இது பண்ணாலும் சோலி முடிஞ்சுச்சு.
எடுக்கக்கூடாதுடா.
அது கொட்டை மாட்டாங்க.
ஆமா.
வேணா இங்கே கட்டி போட்டு போயிடலாம்.
பாரு.
நல்லா இருக்கு.
நான் ஃப்ரெண்ட்லி நைபர்ஹுட்.
இது வந்து நான் போகும்போது எடுத்துருக்கணும். அப்போ வந்து இருட்டாக இருந்துச்சு. இந்த ரூட்டில் தான் நடந்து போகணும். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், யாரும் வீடியோ பார்த்துட்டு ஈஸியாக இருக்குதுன்னு மட்டும் நம்பிடாதீங்க. அதெல்லாம் காமிக்க முடியல, ஏன்னா காமிக்கிற அளவுக்கு அங்கே வந்து பிடிக்க முடியாது கேமராவே. சீரியஸாக எல்லாம் கடப்பாறை பாறையில் நொந்துட்டானுங்க.
எல்லாம் அந்த கடப்பாறை அந்த இதுதான்.